வழக்கறிஞர் போராஜ் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் ஜெயந்திரா ரஜினிகாந்த் அவர்கள் அனைவரும்
வரட்டும். அந்த ஆம்புலன்ஸ் வருது, பஸ் வருது.
ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடு, ஆம்புலன்ஸ் வரு.
வண்டியை நிப்பாட்டுப்பா. வண்டி
வண்டி பன்னெண்டு மணிக்கு ஆம்புலன்ஸ் வழிவிடு.
வண்டியை இழுத்து நிப்பாட்டுங்க.
ஆம்புலன்ஸ் போகல போட போடுவா போட போடுவா.
போட்டு போட்டு பஸ்ஸெல்லாம் போட்டு அவசரம் இல்ல, இழுத்துட்டு போட்டுங்க. இன்னும் செக் பண்ணல,
செக்கப் பண்ணிக்கீங்க.
செக் பண்ணல, செக் பண்ணலப்பா, பொறுங்கப்பா, இழுத்துட்டு போடுங்க.
மாடு வண்டியில நிப்பாட்டிக்கலாம். போடு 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 போடுங்க.
போட்டு போட்டு
ராஜவான வண்டி போயிட்டே இருக்குது.
விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஆ விடுங்க விடுங்க.
இன்னும் பின்னாடி போட்டு
பார்த்து பார்த்து பின்னாடி துண்டு வீதி பாருங்க. ரஜினிகாந்த் பாருங்க, துண்டு வீதி வேற கொட்டத்துல
அந்த அந்த வராது. ஆ போருங்க போருங்க, இன்னும் பின்னாடி பூட்டல, பொறுங்க பொறுங்க பொறுமை பூட்டலப்பா, பொறுங்கப்பா.
போடு போடு பூட்டல பதினஞ்சு பூட்டல பதினஞ்சு பூட்டல பொறுக்க சொல்றாரு ரசிகர்கள்.
ஒதுங்க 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 போய் ஒதுங்கப்பா. யார உட்காந்து நடு ரோட்டு தூக்கு தூக்க பார்த்தா ஏய் தூக்கப்பா.
மைக் போட்டு போயிட்டாரு.
நிக்காங்கப்பா, கத்திக்கு
அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை கூப்பிடுயா.
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சால் பாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள், பதினான்கு.
அண்ணே ஆம்புலன்ஸ்
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பம் பால்கார மோகனா, சின்னம்மனூர் வீர சின்னம்மானா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவனா, எட்டிப்பட்டி திருவம்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடந்து முடித்த பந்தயத்தை முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், நான்காவதாக வெற்றி பெற்றது பாலூத்த. நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு மாடுகள், பதினான்கு மாடுகள். தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
போட்டு
கடுமையான போராட்டம். முதலாவதாக அனுமந்தன்பட்டி மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக இளங்கோவன் பிரவீன்குமார் வழக்கறிஞர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ். மூன்றாவதாக பூமலை கூட்ட அம்சவல்லி கேசிப்பட்டி உடை கருப்பு.
தம்பி வாப்பா தம்பி.
மூன்றாவதாக வருஷ நாடு மேல பூசாலூத்து அஜித் குமார் அருண்குமார் சிங்க ராசபுரம் கரிசன ஈஸ்வரா.
நிப்பாட்டு
கடுமையான போராட்டம். நடு தாண்டிய நினைவாக எண்ணிப்பட்டு நல்ல சேவர் இணைந்து அமராவதி புதியோர் வேலுக்கிருஷ்ணன் அப்பளம்.
போட்டு.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். நந்துவா சரவணனா.
டேய் டேய் ஒதுக்கிங்கடா. டேய் ஒதுங்கி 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 வா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா சரவணனா நந்துவா தங்கம்.
ஒதுங்கி ஒதுங்கிங்கடா.
கடுமையான போராட்டம்.
Slow slow
பாண்டிய நினைவாக எஸ் ஆர்மே இளங்கோவன் பிரவீன் குமார் வழக்கறிஞர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற. இரண்டாவதாக சாண்டில்ய நினைவாக சாண்டில்ய நினைவாக எண்ணிப்பட்டி
ஸ்லோ
கடுமையான சிவகங்கை மாவட்டம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனா நந்துவா தெய்வமா தங்கமா அன்புவா. கடுமையான போராட்டம். மன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் அனுமந்தன் வண்டி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவதாக தாண்டிய நினைவாக எட்டிப்பட்டி நல்லு தேவர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்மனா ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவப்பட்டி மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக வருஷ நாடு மேல பூசானூத்து அஜித் குமார் அருண்குமார் சிங் ராஜபுரம் கரிக்கணை ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கா. ஐந்தாவதாக கேசி பட்டி யோகாஸ்ரீ கூடலூர் சிரஞ்சீவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா.
ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தன்பட்டி மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக ex army ex army Elangovan வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவன் பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் எட்டிப்பட்டி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக சாண்டில்ய நினைவாக எட்டிப்பட்டி நல்லு தேவர் அமராவதி புதூர் சிவகங்கை மாவட்டம் வேலுகிருஷ்ணன் அப்பளம் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. ஐந்தாவதாக நான்காவதாக வருஷநாடு மேல பூசானூத்து அஜித் குமார் அருண்குமார் நான்காவதாக. ஐந்தாவதாக கேசிப்பட்டி யோகாஸ்ரீ கேசிப்பட்டி யோகாஸ்ரீ இணைந்து ஐந்தாவதாக ஐந்து வண்டிகள் தனியாக.
ஏய் டேய் ஏய் நில்றா நில்றா.
பதினான்கு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் நடந்து முடிந்த பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், நான்காவதாக வெற்றி பெற்றது பாலூர்.
டேய்
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் கரிச்சான் என்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக அனுமந்தன்பட்டி அனுமந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வருஷநாடு மேல பூசானூத்து அஜித் குமார் அருண்குமார் சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன். நான்காவதாக சாண்டில்ய நினைவாக எண்டிப்பட்டி நல்லு தேவர் சிவகங்கை மாவட்டம் வேலு கிருஷ்ணமலம் அமராவதி புதூர். ஐந்தாவதாக யோகாஸ்ரீ கேசிப்பட்டி யோகாஸ்ரீ கூடலூர் சிரஞ்சீவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக அனுமந்தன் பட்டு, இரண்டாவதாக திருவன் பட்டு எட்டி பட்டு, மூன்றாவதாக மேல பூசானூத்து சிங்கராசபுரம், நான்காவதாக கடுமையான போராட்டம்.
டேய் டேய் வாடா வாடா வாடா. மேல விழுப்போம்.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது என்டி பட்டி அமராவதி புதூர், ஐந்தாவதாக கேசி பட்டி கூடலூர்.
ஸ்லோ.
ஐந்து வண்டிகள் தனியா, பதினான்கு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியாக. நடந்து முடிந்த பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், நான்காவதாக வெற்றி பெற்றது பாலூத்த. நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக இளங்கோ பிரவீன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருவப்பட்டி மாதவன், குருவப்பட்டி மாதவன் எட்டி பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக வருஷ நாடு மேல பூசானூர் அஜித் குமார் அருண்குமார் சிங்கராஜபுரம் கரிக்கடை ஈஸ்வரா. நான்காவதாக கடுமையான போராட்டத்தின் எட்டிப்பட்டி யோகாஸ்ரீ கூடலூர் சிரஞ்சீவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சாண்டில்ய நினைவாக எட்டிப்பட்டி நல்லு தேவர். ஐந்தாவதாக ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா.
கொடி பக்கமா
முதலாவதாக அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி மாமன்னர் மருது பாண்டியன் நினைவாக ஆர்மி இளங்கோவான் வண்ணக்கறிஞர் நடந்து முடிந்ததில் முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக பாடுங்க.
அப்ப பையா போ.
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொடி வந்துருச்சு. போய் திருப்பிக்க லேட்டாகி இடம் இருக்க திருப்பிக்க. அனுமந்தன் பட்டி மாமன்னர் மருது பாண்டியன் நினைவாக இளங்கோவன் எட்டு ஆர்மி இளங்கோவன். மூன்றாவதாக வருஷ நாடு மேல பூசாலூர் அஜித் குமார் அருண்குமார் சிங்கர் ராசபுரம் கரிக்கட்டை ஈஸ்வரன். நான்காவதாக யோகாஸ்ரீ யோகாஸ்ரீ
ஆ போது போது போது.
முதலில் எதுக்க மாடுப்பா சரவணே, எதுக்க மாடு, எதுக்க மாடு போட்டுப்பா, பைக் வண்டி போட்டுப்பா, போட்டுப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. பாப்பா முத மாடுக்கு முன்னாடி ஆள் வரக்கூடாது, முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, முன்னாடி வா, டூ வீலர்ல முன்னாடி வா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக இந்த குட்டி அங்கிட்டு அன்பு தங்க நல்ல எதுக்கு மாடு வருது பார்த்து ஓட்டிக்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மா மன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் அனுமந்தன் பட்டயம் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. டேய் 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 டேய். முதலாவதாக ஓடியா ஓடியா முதலாவதாக தெய்வ ஓடியார மாதிரி முத மாடு ஓடியா ஆளாளுக்கு தாருக்கு ஓடியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா.
சின்ன பையன்றது வச்சு தண்ணி அடிச்சா லேசா அப்படியே சரி
இரண்டாவதாக திருவம்பட்டி சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவன் திருவம்பட்டி மாதவன் எட்டி பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ்.
சொல்லுங்க.
கடுமையான போராட்டத்தை பின் மூன்றாவதாக கேசிபட்டி யோகாசிரி கூடலூர் சிரஞ்சீவி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
தெரியல.
நான்காவதாக வருஷ நாடு வருஷ நாடு
ஓட்டு முன்னாடி போ. அடியே
அத வருஷ நாடு மேல புசானுக்கு அஜித் குமார் அருண்குமார். ஐந்தாவதாக சாண்டில்யன் நினைவாக எட்டிப்பட்டு நல்ல தேவார் நல்ல தேவார் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். வாயா வாயா டூலர் வாயே டூலர் மஞ்சள் பையன் வாயா.
ஏ பிரதர் முன்னாடி வாங்க. நான் போய்க்கிறேன், என்ன சொல்லாதீங்க.
வா.
நான் தானே பைசல்
கடுமையான போராட்டம். தெய்வமா சரவணனா, தெய்வமா சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நான் தானே சொல்லலை.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அனுமந்தன் பட்டியா.
நீ வேடிக்கை பார்க்கறதுக்கு இது இல்ல.
கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா சரவணனா. கடுமையான போராட்டத்தை முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டியா அனுமந்தன் பட்டியா.
பைத்தியம் வேற இழுத்து விட்டு வரான் நான்.
அப்பா சரவணன் ஆள் வந்துகிட்டே இருக்கு, பாத்துக்க. டவுசர் டேய் டவுசர் குஞ்சி தெரியுதுடா, முத வேட்டியை கட்டுற ஒழுங்கா, அப்புறம் ஓடி ஆடலாம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சரவணனா தெய்வமா அனுமந்தன் பட்டியா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவனா எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷா அனுமந்தன் பட்டி எக்ஸ் ஆர்மி வண்ணக்கறிஞர் பிரவீன் குமாரா. கடுமையான போராட்டம் சரவணனா தெய்வமா. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டி உள்ள வண்டியும் வண்டியில உட்கார்ல பாரு, குண்டி வச்சு உட்கார்ல. உழைப்பு உழைப்பு உழைப்பு. போட்டுப்போம், லேசா போய்க்க லேசா போய்க்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி மாதவன், திருவம்பட்டி மாதவன்
ஸ்லோ
என்டி பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஒரு ஓரமா நிப்பாட்டு.
இரண்டாவதாக அனுமந்தன் பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா.
ஐயோ.
மூன்றாவதாக வருஷ நாடு மேல பூசானூத்து அஜித் குமார் அருண்குமார் சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன். நான்காவதாக யோகஸ்ரீ யோகஸ்ரீ கேசிப்பட்டி யோகஸ்ரீ கூடலூர் சிரஞ்சீவியே.
ம்
ஐந்தாவதாக
டேய் அரே டேய் டேய்
முதலாவதாக திருவம்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
வண்டியில எப்படி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வருது திரும்ப முன்னாடி
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மேல பூசானந்த் அஜித் குமார் போட்டு மைக் வேண்டிய கடுமையான போராட்டம். சரவணன தெய்வமா? முதலாவதாக திருவப்பட்டி கே ஆர் மாதவன் என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பின்பு முதலாவதாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக திருவப்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக வருஷநாடு மேல பூசானந்து அஜித்குமார் அருண்குமார் இணைந்து சிங்க ராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கம். நான்காவதாக கேசிப்பட்டி யோகசிறி இணைந்து கூடலூர் பகவதியம்மன் துணை சிரஞ்சீவி ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. கடுமையான போராட்டம். பரிசான்ல மொத்தம் பதினாலு வண்டிகள். முதலாவதாக திருவப்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக மருது பாண்டியர் நினைவாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக மேல பூசானூத்து வருஷநாடு அஜித்குமார் அருண்குமார் இணைந்து சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன். போலீசார் முன்னாடி வர பார்க்கல. ஏன்னே நம்ம நடத்துற வண்டியை நம்மளே பைக்கில் உள்ள வரலாமா? முதலாவதாக துருவப்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக மருது பாண்டியர் நினைவாக அனுமந்தம்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக வருஷநாடு மேல பூசானு அஜித்குமார் அருண்குமார். கடுமையான போராட்டம். உள்ளோக்கி ஆறு வண்டியில குண்டி வச்சு உட்காரல. உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக மைக் வண்டி கொஞ்சம் போட்டோம்னே முன்னாடி பைக்கு போற வாங்கனே, நம்ம நடத்துற வைத்தியம்னே வந்துருங்கனே. முதலாவதாக திருவப்பட்டி கே ஆர் மாதவன் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஓரம்
இரண்டாவதாக மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கேசிப்பட்டி யோகசிறி கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
எல்லாம் முடிச்சுருப்பா. ம் ஒரு செகண்ட்
நான்காவதாக வருஷநாடு மேல பூசானூத்தா அஜித்குமார் அருண்குமார் அருண்குமார் சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கம்.
போட்டு
முதலாவதாக மாதவன் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக வருசநாடு மேல பூசானூத்து அஜித்குமார் அருண்குமார் ஓட்டி சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கம். நான்காவதாக கூடலூர் சிரஞ்சீவி கேஜிப்பட்டி யோகாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. கடுமையான போராட்டம். வச்சதிலிருந்து ரெண்டு வண்டியும் இரு சமம். கடுமையான போராட்டம். தெய்வமா சரவணனா, தெய்வமா சரவணனா. கடுமையான போராட்டத்திற்கு பின்பு முதலாவதாக திருவப்பட்டி திருவப்பட்டி கே ஆர் மாதவன் என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
ஓரம் ஓரம்
கடுமையான போராட்டம். கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினாலு வண்டிகள், மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக திருவப்பட்டி திருவப்பட்டி கே ஆர் மாதவன் என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ்.
ஓரம் ஓரம் போட்டு வணக்கம் போயிருக்க, வணக்கம் போயிருக்க, போட்டு வணக்கம்.
இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி, மூன்றாவது யோகாசிரி.
பின்னாடி பார்த்து வண்டி வர்றப்ப போட்டி ஓட்டி போடுறப்ப இங்கிட்டு வேடி பார்த்து இருக்காம பாருங்க, பின்னாடி வண்டி வந்து
ஒதுங்கி ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு.
சரியான போட்டியில் வந்துட்டு இருக்கு. போட்ட வணக்கம், போட்ட வணக்கம், போட்டுங்க.
வடக்கு போயிட்டு போயிட்டு அப்படியே தாண்டி போயிருக்க.
வணக்கம், போட்டு போட்டு வணக்கம், போட்டு வணக்கம்.
பாண்டியா தெக்க போயிருக்க. பாண்டியா வடக்க போயிரு, வடக்க போயிரு, வடக்க போயிரு.
வண்டி வருது, போட்டு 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 போ போட்டு வணக்கம், போட்டு போங்க, பைக்கு போங்கப்பா, போங்கப்பா.
போட்டு போட்டு அப்படியே அவரு போட்டு.